Tamil season 9 Day 39 பார்த்தீங்கன்னா பலவிதமான முயற்சிகள் பண்ணியும் தோற்று போன பிக் பாஸ் என்ன பண்ணாருன்னா, டாஸ்க் வச்சு டாஸ்க்கை விளையாட வச்சு தானும் ஒரு மெம்பர் ஆகி என்ன பண்ணாலும் இவங்க வந்து எதுவுமே காட்ட மாட்டேங்கிறாங்களே, ஒரு ரியாக்ஷனும் இல்லையே, இது வந்து வெளில பேசப்படலையே இந்த சீசன் அப்படின்னு சொல்லி யோசிச்ச பிக் பாஸ் தான் வந்து ஒரு டாஸ்க் வச்சார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமித், கனி அண்டு விக்ரம நடுவராக போட்டு இவங்க 3 பேரையும் ஜட்ஜ் பண்ண சொல்கிறாங்க. அதாவது 1 to 14 places யார் டிசர்விங், இது மெச்சூரிட்டி லெவல் அண்ட் விளையாட்டு கேம் விளையாடுறதை பொறுத்து அப்படின்னு சொல்லி இது பண்ண சொல்கிறாங்க. விக்ரம ஹீரோவாக்குனா இங்கே விளையாட முடியாது, விக்ரம வில்லனாக்குனா தான் விளையாட முடியும்னு அவருக்கே தெரிஞ்சிடுச்சு போல். அதனால தான் இப்படி ஒரு டாஸ்க் வச்சாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதே அன்பு கேங் தான் முதல் ஃபஸ்ட் 3 பிளேசஸையும் பிடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஃபிஃப்த்தில் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா அண்டு பிரஜன், ஏன்னா இவங்க கேள்வி கேட்டுருவாங்கன்ற பயத்துலேயே அவங்களுக்கு அந்த இது கொடுத்துருக்காங்க. அரோரா பேசாததுனால தான் அவளுக்கு 7th place கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஆளுங்களுக்கு மட்டும் நீங்கள் வந்து 1 2 3 4 5 கொடுக்குறீங்க. திவாகர் ஒரு பக்கம் கம்ப்ளைண்ட் பண்ணேன். இதனால் வந்து இந்த கடைசி 3 இடத்துல இருந்த கானா வினோத் ஆகட்டும், பார்வதி ஆகட்டும், சாரி எஃப்ஜே, பார்வதி அண்ட் திவாகர் 3 பேரை வந்து செல்லுக்கு போக சொல்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்களுக்கு பிடிச்சவங்கள மட்டும் இது பண்ணுறாங்க, பேசுகிறவங்கள வந்து கொடுக்குறாங்க. திவாகர் கம்ப்ளைண்ட். திவ்யா இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து பாஸ் வந்து நடுநிலையாக நடந்துப்பீங்கன்னு சொல்லி கொடுத்தாரு, ஆனால் நீங்கள் இல்லைன்னு சொல்கிறாங்க.